இந்த ஆட்சி ஒன்றும் சரியில்லை. இல்லை, எதனால சொல்கிறோம்னா வந்து விலைவாசி பூரா கூடிருச்சு. ஏழை மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடந்த ஆட்சியில் எல்லா உதவியையும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. தாலிக்கு தங்கம், இந்த பேர்காலத்துக்கு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
சரி, டிரைவர் கண்டக்டர்லாம் மதிக்கிறாங்களாக்கா?
மதிக்கிறதே இல்லை, லேடிஸை மதிக்கிறதே இல்லை. ஸ்டாப்ல நின்னுக்கிறத பார்த்துட்டு நீ காலையில கூட தெல்லூர் கூட்டோட்ல இருந்து பஸ் அப்படியே வந்துட்டாங்க. 10 பேர் நின்றுட்டு இருந்தோம். ஆனா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. இந்த மாதிரி நாங்களும் கூலி வேலை செய்யறோங்க, பஸ் நிக்க மாட்டேங்குது. எங்களுக்கு என்ன யூஸ்? வீடு இருக்கு நம்ம சொல்றதுல என்ன ஆகுது? நம்ம கஷ்டப்பட்டு வரோம் போய்.
வீடு வரி, குழா வரி, சொத்து வரி இதெல்லாம் கம்மி பண்ணுங்க. நாடு அதிலே உருப்படும்.
நீங்க ஆரம்பத்திலேயே விலைவாசி எல்லாம் கம்மி கட்டுப்படுத்தி இருந்தா எங்களுக்கு ஃப்ரீ தேவையில்லை. இதுவும் ஏத்திட்டு ஃப்ரீயும் கொடுத்துட்டு இன்னமும் ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு.
ஆமா, இப்போ இந்த ஆட்சியில நீங்க என்ன பயன்கள் அடைஞ்சிருக்கீங்க?
மகளிர் குழுவுக்கு பூரா 1000 ரூபாய் தாரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் வரல. ஏன்னா இலவச பஸ்ஸை கொடுக்குறேன் நாங்கள் கொடுத்தாங்க. ஸ்டாப்பில் நின்றோம்னா கொஞ்சம் தள்ளி தான் போய் நிற்கிறாங்க. நம்ம ஓடி போய் ஏறினாலும் எடுத்துடுறாங்க, நின்று ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
படிச்சவன் தானே நீ, சீக்கிரம் வந்து வண்டி ஏற ஏறா.
உனக்கு அறிவு இருக்காயா? ஏன் ஸ்டாப்பில் பஸ் நிறுத்தல?
நான் நிறுத்துவேன், நிறுத்தாம போவேன். ஒப்ப மட்டும் வண்டியா? சீ, இறங்கடா. இப்ப இறங்க போறியா இல்லையா?
முடியாது.
முடியாது.
இறங்கடா. முடியாது.
ஃப்ரீ பஸ்ன்னு பேருக்கு தான் சொல்றாங்க தவிர அது நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல போய் கூட எங்க இது எங்க போகுதுன்னு கேட்டா கூட அது பதில் பேச மாட்டேங்கிறாங்க.
என்ன ஒரு டைப்பா பேசுறாங்க. ஆமா, நம்ம கடைக்கு புதுசா ஒருத்தன் வேலைக்கு வந்தானே, எங்கடா அவன்?
அவன் காலையில இருந்து வரல.
எங்க போனா?
அவன் எங்க போனான்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல, எப்ப வருவேன்னு சொன்னானா?
எதுவும் சொல்ல.
என்ன ரெண்டு பேரும் திரும்பாம எகத்தாளமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி இந்த எம்பி வந்து 5 வருஷம் ஆச்சு, தொகுதி பக்கமே வரல. நன்றி சொல்லவும் வர கிடையாது. இப்பதான் வராரு. அவர் நம்பி நாங்க என்ன பண்றது?
வணக்கம். என்னடா கமல் மாதிரி அடிக்கடி கெட்டப்பா மாத்துற?
சிங்கப்பூர்ல ஒரு முருகன் கோயில் இருக்கு.
சிங்கப்பூர் முருகனா?
ஆமா.
என்ன பண்ண போற நீ அங்க?
அழகு குத்த போறேன்.
ஏன்டா என்கிட்ட சொன்னீன்னா உனக்கு நான் உடம்பெல்லாம் அழகு குத்துவேனே.
ஏன் பாஸ் தூக்குறீங்க?
உன்னை அமுக்கத்தாண்டா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம்டா.
இந்த ஆட்சி ஒன்றும் சரியில்லை. இல்லை, எதனால சொல்றோம்னா வந்து விலைவாசி பூரா கூடிருச்சு. ஏழை மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடந்த ஆட்சியில் எல்லா உதவியையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. தாலிக்கு தங்கம், இந்த பேர்காலத்துக்கு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இல்லை, அம்மா கொடுத்தா இதை பூரா நிப்பாட்டி வச்சிருக்காங்கப்பா எல்லாமே.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
வெங்கடேசன் இது வரைக்கும் வரலப்பா. அவர் ஜெயிச்சு போனதான். மக்களை வந்து பார்க்கவே கிடையாது. சாக்கடையெல்லாம் நிறைஞ்சு போகுது. எந்த இதுவுமே வந்து பார்க்குறாங்கல்ல. கவுன்சிலர் இருக்கவர் அப்படித்தான் இருக்காரு.
இது வரைக்கும் எலெக்ஷன் ஐயா முறை வந்துக்கிறீங்க. இந்த தெரு பக்கம்
என்ன வரணும் வந்து
என்ன கூட கேட்டீங்க.
அப்படியே எடு வீடு.
அழுக்க உருவாக்கி இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவனுங்கள மாதிரி ஆளுங்க.
விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து நின்னவங்க எட்டியே பார்க்க மாட்டாங்க. அதாவது நிதானம் இல்லாத ஊழலாக தெரியுது. எப்படி எப்படியெல்லாம் பண்ணணுமோ முதல்ல உண்டியில குலுக்கி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நேரடியாக டைரக்டாக அடிக்க ஆரம்பிச்சதுனால அவங்க மேலே உள்ள வெறுப்பு தான்.
கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன்.
1350 ரூபாய் வித்துச்சு அரிசி, 1900 ரூபாய் விலைவாசி ஏறி போச்சுங்க. அங்க கொடுக்குற மாதிரி கொடுத்துங்க பிடிங்க, நான் என்ன பண்றது?
ஃப்ரீ பஸ் வந்து எங்களுக்கு உதவல. ஸ்டாப்ல நிக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. பஸ்ல இருந்த மாதிரியே அந்த பஸ் காசு கொடுத்து போறதே இருந்தாவே நாங்க மேல இருந்திருக்கோம். ஸ்டாப்ல நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன சொன்னாங்க, உன்னை பாரு எல்லாரும் உன்னை திரும்பி பாக்குற மாதிரி கொண்டு போய் டாப்ல நிறுத்துறேன் டாப்ல நிறுத்துறேன் சாப்பிட்டு நிறுத்திட்டாங்க.
அது சில இடத்துல இருக்கா என்னவோ, எங்க இதுல வந்து நிறுத்துறது இல்ல பஸ்.
சரி, டிரைவர் கண்டக்டர்லாம் மதிக்கிறாங்களாக்கா?
மதிக்கிறதே இல்ல.
எல்லாருமே டிரைவர் கண்ட்ராக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. இதுன்னா இவங்கன்னா ஓசி கொடுக்குறாங்க. ஓசி நாங்கள் எவ்வளோ நாளாக நாங்கள் காசு கொடுத்து போல் எப்படி சொல்கிறது, எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஒரு அசிங்கமாக இருக்குது எங்களுக்கு.
லேடிஸை மதிக்கத்தே இல்லை. ஸ்டாப்ல நிற்கிறத பார்த்துட்டு நீ காலையில கூட தெல்லூர் கூட்டோட்லேருந்து பஸ் அப்படியே வந்துட்டாங்க. 10 பேர் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. இந்த மாதிரி நாங்களும் கூலி வேலை செய்கிறோங்க, பஸ் நிற்க மாட்டேங்குது. அந்த 8 ரூபா கொடுத்துட்டு போக சொல்லவே கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு பாருங்க, காலையில கூட நான் ஆட்டோவில் தான் வந்தோம் 30 ரூபா கொடுத்து. எங்களுக்கு என்ன யூஸ் வீடு இருக்குது. நம்ம சொல்றதுல என்ன ஆகுது, நம்ம கஷ்டப்பட்டு வரோம் போய்.
மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
அதனால எங்களுக்கு மனசு திருப்தியா இல்லை.
நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம்.
கலைஞரோட stalin பரவாயில்லையா?
பேரறிஞர் அண்ணா, காமராஜர் ஐயா, மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இவங்களெல்லாம் சேர்ந்து 5 உருவம் சேர்ந்து ஒரு உருவம் இவர் ஐயா stalin அவர்கள்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சேர்ந்து 5 உருவம் சேர்ந்து ஒரு உருவம் இவர் ஐயா stalin அவர்கள்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் 200.
எல்லாம் அவங்கள்ட்ட தனித்தனியா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா மொத்தமா என்கிட்ட ஒரு கலவையா வந்தா ஒரு கன்றாவியா இருக்காது.
இருக்குண்டா, இது கண்கொள்ளா காட்சியா இருக்கும் சார்.
Very good.
ஓரளவுக்கு சுமாரா இருக்குது.
ஒண்ணு இல்ல, சும்மா ஓட்டு வரைக்கும் 1000 ரூபாய் தரேன், 2000 ரூபாய் தரேன். வணக்கம் வணக்கம். எப்படி நல்லா ஓசம் பண்ணி பாருங்க.
எங்க பஸ் நிக்க மாட்டேங்கிறாங்களே எங்களுக்கு. ஓசி டிக்கெட் வாங்குறோம், உங்களுக்கு என்ன நான் நித்தணும் அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படிங்கிறாங்க
திமுக ஆட்சி வந்து ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை.
திமுக ஆட்சி பத்தி சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்ல ப்ரோ. அவங்க சொன்னாங்க பெண்கள் வந்து நல்லா மதிப்பாத்த நடத்துறாங்க பேருந்துல. ஆனா பேருந்துல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. கண்டக்டர் வந்து பஸ் நிறுத்த மாட்டேங்கிறாரு.
எந்த ஆட்சியுமே சரியில்லை போது திமுக மட்டும் என்ன பேசலாம்.
அதை சொல்ல வெக்கமா இருக்கும், சொல்லக்கூடாது. அந்த 1000 எதுக்காக கொடுக்குறாரு? இடையில எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் வரப்போகுது, ஒரு முன்காரணம் வச்சு இந்த 1000 ரூபாய் கொடுத்து மக்களை கவர பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த எம்பி எலெக்ஷன் ஒரு தக்க பாடத்தை போட்டு போறான் திமுக.
ஒண்ணுமே பண்ணல, என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணல.
அரசு துறையில எந்த வேலை வாய்ப்பு ஆள் எடுக்கிறது.
5 ஆண்டுகளில் 3.5 லட்சம் பேருக்கு அரசு வேலை தருவதாக திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியதாகவும், இதுவரை திமுக ஆட்சி பொறுப்பேற்று 27 மாதங்களில் 2000 பேருக்கு கூட வேலை வழங்க முடியவில்லை என்றும் சாடினார்.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சப்பா.
நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
என்னுடைய தொகுதியில மினிமம் ஒரு 10 கிராமத்துக்கு அரசாங்க பஸ்ஸே கிடையாது, கவர்மெண்ட் பஸ்ஸே கிடையாது. அப்படி இருக்க நாங்க ஃப்ரீ பஸ் எப்படி யூஸ் பண்ண முடியும்? இந்த லேடிஸ் கூட.
நீ ஏன் சொல்லியா, குடிக்கவே கஞ்சி இல்லாதப்ப
நகைக்கடன் தள்ளுபடி சரியா செய்யல. 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்களா? 1000 ரூபா சொன்ன மாதிரி எல்லாருக்குமே கொடுத்தாங்க. முதல்ல சொன்னது என்ன? 1000 ரூபா சொன்னாங்க, எல்லா பெண்களும் சொன்னாங்க. இப்ப எவ்வளவு கொடுத்தாங்க? 1,40,00,000 பேர் கொடுத்துருக்காங்களா? 2,40,00,000 பேர் கொடுத்துருக்காங்களா? எல்லா பெண்களுக்குன்னு சொன்னீங்கல்ல, வரையறுக்கப்பட்ட பெண்களுக்குன்னு சொல்லி குறிப்பிட்டு சொன்னீங்களா? சொல்லல தானே?
குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு. கவர்மெண்ட் வேலை இருக்கிறவன் ஆம்பளை வேலை இருக்கிறான், பொண்டாட்டி வந்து அடுப்புக்காரில் இருக்கிறா, அவளை கொடுக்க வேண்டியதானே? அவ கவர்மெண்ட் வேலை இருக்கிறாளா?
சரி, எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமா ஐயா? இல்ல, அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலா அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும் எனக்கு வேண்டாம்.
இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. உட்காருங்க. மனு எழுதி கொடுமா, மனு எழுதி கொடுமான்றல.
என்ன பிரயோஜனம் உங்களால?